லண்டன்ல இருக்கிற எங்களுடைய நண்பர்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுக்காக விஜய் தொலைக்காட்சியில இருக்கிற எல்லாரும், குடும்பத்தினர் எல்லாரும் ஒட்டுக்கா சேர்ந்து வரப்போறோம் லண்டனுக்கு. ஏப்ரல் 20th அன்னைக்கு O2 அரீனாக்கு நீங்க எல்லாரும் வந்துருங்க. ஏன்னா நாங்க எல்லாரும் அங்க இருக்க போறோம். எல்லாருமா சேர்ந்து ஒரு ஜாலியான காலான ஃபன் ஈவெண்ட் பண்ணலாம். அண்ட் நாங்க ரொம்ப அன்போடையும் எதிர்பார்ப்போடையும் வரோம். ஸோ உங்களையும் நாங்க அங்கே எதிர்பார்க்குறோம். Okay, so bye and see you there.
Star Vijay night டிக்கெட்டுகள் கிடைக்கும் இடங்கள் Seelan super store, Akilan video மற்றும் Lakshmi's jewellers, South Harrow, Global Video, Louison, AJ Video, Hayes, Kaveri, Croydon, Eelam Video, Hounslow, Basford, Wembley, SGA Video மற்றும் Western Jewellers, Tooting, Sai off licence மற்றும் வெஸ்டர்ன் ஜுவல்லர்ஸ். மேலும் விவரங்களுக்கு லாக் ஆன் செய்யுங்கள் www.axs.com. மேலும் சிறப்பு சலுகையாக விஜய் டிவியின் புதிய வீவிங் கார்டு வாங்குபவர்களுக்கு Star Vijay நைட்டிற்கான 2 டிக்கெட்டுகள் இலவசமாக வழங்கப்படும். இச்சலுகை இருப்புள்ளவரை மட்டுமே.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அப்பா,
Sorry sir,
என்னாச்சு டாக்டர்?
மெடிசன் நாங்க எதிர்பார்த்த மாதிரி வேலை செய்யல.
ஐயோ
சர்ஜரிக்கு சான்ஸ் இல்லைன்னு இன்ஜெக்ஷன் ட்ரை பண்ணோம். பிரெயின் அதுக்கும் ரியாக்ட் பண்ணல.
இந்திரா நல்லா இருக்காளா?
சேம் கண்டிஷன், கோமாவில் தான் இருக்காங்க.
அவ எப்ப எழுந்திருப்பா?
இந்த மாதிரியான கேஸ்ல எப்பவும் கரெக்ட் டைம் சொல்ல முடியாதுமா. இன்னைக்கு எந்திரிக்கலாம், இல்ல நாளைக்கு எந்திரிக்கலாம், அடுத்த வாரம், அடுத்த வருஷம், எப்ப வேணா.
டாக்டர், எங்க ட்ரீட்மெண்ட் பண்ணா சரி பண்ண முடியும்னு சொல்லுங்க. நான் அழைச்சிட்டு போறேன் அவளை. சொல்லுங்க டாக்டர்.
அவசரப்படாதீங்க. இந்த சுச்சுவேஷன்ல நீங்க எங்க கூட்டு போனாலும் இதே தான் சொல்வாங்க. வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம்.
மதி,
ஐயோ இந்திரா, இந்திரா எழுந்திருச்சு வாங்க நம்பிக்கையில இருந்தேனே சித்தப்பா.
மதி,
கடவுளே, என்ன இது, என்ன இது?
மதி, மதி,
இப்பவும் டாக்டர் ஒன்றும் தப்பா சொல்லல மாமா. எப்போ வேணா எழுந்து போனதானே சொல்றாரு.
எப்போன்னு தெரியலன்னு சொல்றாரு அசோக்.
மதி, இங்க டாக்டர் சொல்றத பார்த்தா அவ என்னைக்கு கண்ணு திறப்பானே தெரியலையேப்பா. என்னப்பா நமக்கு சோதனைக்கு மேல சோதனையா வந்துகிட்டு இருக்க. மதி, மதி,
இந்திரா, இந்திரா,
அழாதப்பா.
இங்க பாருங்க, மத்த பேஷண்ட்ஸ்லாம் இருக்காங்க, சத்தம் போடாதீங்க.
இந்திராவுக்கு ஒண்ணுமே நடக்காதுன்னு நினைச்சேனேம்மா. நான் என்ன பண்ணுவேம்மா?
பாரதி.
அண்ணே.
என்னப்பா, எப்படி இருக்கு இந்திரா?
அப்படியே தானே இருக்கா. பெருசாக அது இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, ஐசியில் தான் இருக்கா.
டாக்டர்ஸ் என்னதான் சொல்றாங்க?
சிங்கப்பூர்லேருந்து ஒரு நியூராலஜிஸ்ட் வந்திருக்காங்க, ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இன்னும் கண்ணு தான் திறக்கல.
உங்க மாமா நல்ல மனுஷன், அவருக்கு ஏன் தான் இப்படி சோதனையா நடக்குதுன்னே தெரியல.
ஹாஸ்பிட்டல்ல இப்ப யார் இருக்கா?
எல்லாரும் அங்கே தான் இருக்காங்க. நான் ட்ரெஸ் எடுத்துகிட்டு போகலான்னு வந்தேன்.
சாயங்காலம் நாங்க ஆஸ்பத்திரிக்கு பார்க்க வரலான் இருக்கோம்.
அதெல்லாம் பரவாயில்லண்ணே, அவ கண்ணு திறந்தோன்னு சொல்கிறேன்.
அதுவும் சரிதான். ஆமா, Maha என்ன சொல்லுது?
அவ அங்கே இருந்திருந்தா இதெல்லாம் நடந்திருக்காதுன்னு வருத்தம்.
என்னதான் அக்காவா இருந்தாலும் Maha அம்மா மாதிரி தானே பார்த்துக்கிட்டு இருந்திருக்கோம்.
நான் கூட அண்ணன் சொன்னப்போ சின்ன ஆக்சிடென்ட் தான் நினைச்சேன். இவ்வளோ சீரியஸ்னா கட்டாயம் பெரிய ஆக்சிடென்ட் தான் போல இருக்கு.
பின்தலையில தான் அடி ஜாஸ்தி.
ஒன்றும் கவலைப்படாத பாரதி, எல்லாம் சரியாயிரும்.
ம்.
சரி, நீ கிளம்பு, ஆஸ்பத்திரிக்கு போகணும்ல.
இல்லைண்ணே, அங்கே இருக்கவே ஒரு மாதிரியா இருக்கு. யாருக்கு யார் ஆறுதல் சொல்றதுனே தெரியல, ஒரே அழுக.
ஆஸ்பத்திரினா அப்படிதான். அதுக்காக நீயும் இங்க வந்துட்டா அங்க ஏதாவது அவசரம்னா ஆள் வேண்டாமா?
Janani அங்கே தான் இருக்கா.
ஆ?
ஹாஸ்பிட்டல் எதுக்கு கூட்டுன்னு அவளை எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்பிட்டு இருக்கா.
Janani ன்னா வீட்டை விட்டு போனாங்களே அவங்களா?
ஆமாண்ணே.
அவங்க எப்போ வந்தாங்க?
இந்திராவுக்கு ஆக்சிடென்ட் கேள்விப்பட்டதும் அவ உடனே கிளம்பி வந்துட்டா.
அப்படின்னா பக்கத்துல எங்கேயோ தான் இருந்திருக்காங்க இவ்வளோ நாளா.
அப்படித்தானே இருக்கணும்.
எங்க என்ன நடந்தது என்னாச்சுன்னு யாராவது கேட்டாங்களா?
இப்போ இந்திரா இருக்கிற நிலைமையில அதை பத்தி யாரும் பேசல.
ஒரு கெட்டது நடந்தா கூடவே நல்லது நடக்கும்னு சொல்றது சும்மா இல்ல போல. கொஞ்சம் பதற வச்சாலும் அந்த பொண்ணு ஆஸ்பத்திரியிலிருந்து சீக்கிரம் வந்துருவா. கவலைப்படாத பாரதி.
ஆமாண்ணே.
அண்ணே, பாரதி யாரோ தேடி வந்ததா ஞாபகப்படுத்த சொன்னீங்க.
நல்ல வேலை ஞாபகப்படுத்தின. பாரதி, கோடம்பாக்கத்துல இருந்து உன்னை யாரோ தேடி வந்தாங்கப்பா. பேரு கூட ஏதோ சொன்னாங்களே, சரவணனோ முருகனோ?
சரவண பெருமாளா?
ஆமா, அவரே தான் உன்னை தேடி வந்தாரு.
ஓ
ஏதோ பாத்திரம் மொத்தமா கேட்டிருந்தியாமே.
ஆமாண்ணே.
உனக்கு ஃபோன் பண்ணிருக்காப்ல, நீ லைன்ல கிடைக்கலன்னதும் தேடி வந்துட்டாப்ல.
செல்ல சார்ஜில் ஆஃப் ஆயிடுச்சு. நான் கூப்பிட்டுக்கிறேண்ணே.
இல்லப்பா, வேணுமா வேணாமான்னு சீக்கிரம் சொன்னா அவர் வேற ஆளை பார்க்கறதுக்கு வசதியா இருக்கும்னு சொன்னாரு.
நான் இன்னைக்கே பேசிடுறேண்ணே. அவங்க ஹோட்டல் மூடுறாங்க, அதான் மொத்தமாக வாங்கிக்கலான்னு பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை.
சீப்பா கிடைச்சா வாங்கி போடு. எல்லாமே புதுசா வாங்கணும்னு நினைச்சா நடக்கிற கதையாப்பா அது.
இப்போ ஒன்றும் இல்லை. இந்திரா முதல்ல சரியாட்டும், அப்புறம் பார்த்துக்கலாண்ணே.
அவளுக்கு ஒன்னும் ஆவாது, அவ எந்திரிச்சு வரத்தான் போறா. இதோ பாரு, உன் பொழப்பே இதுலதான் இருக்கு. லேட் பண்ணாத, இதுலயும் ஒரு கண்ணு வை.
ம் சரிங்கண்ணே, இன்னைக்கே பேசிடுறேன்.
எதனா வேலை இருந்தா சொல்லு, உனக்காக நாங்க போய் பார்த்து வாங்கி வைக்கிறோம்.
ம்
அதுக்காக வேலையை தள்ளி போடாத.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே.
சரி, எப்ப சாப்பிட்ட கடைசியா? இங்க பாரு, கிளம்புறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு போ.
இல்லைண்ணே வேண்டாம்.
நீ பட்னி கிடந்தா அந்த பொண்ணு சரியாயிட போதா? இங்க பாரு, சாமி கிட்ட கெஞ்சறதுக்கும் வருத்தப்படுறதுக்குமாவது தெம்பு வேண்டாமா? ஒழுங்கா வந்து சாப்பிடு.
அங்கே யாரும் சாப்பிடல, அப்புறம் எனக்கு மட்டும் என்ன?
எல்லாரும் மொத்தமா ஹாஸ்பிட்டல்லே அட்மிட் ஆக போறீங்களா? இங்க பார், நாம தெம்பா இருந்தாதான் மத்தவங்களுக்கு தெம்பா நடக்க வைக்க முடியும்.
மாமா பொண்ணுங்களே, இந்திரா தான் வாய். எப்போ பார்த்தாலும் பேசிட்டே இருப்பா, எப்பவுமே சிரிப்பு வேற. அவ படுத்திருக்கத பார்க்கவே முடியலண்ணே.
வரணும்னு இருந்தா வந்துதான் ஆகும். அதெல்லாம் தடுக்கிறதுக்கு நாம யார் சொல்லு? இத பார், எல்லாம் சரியாயிடும், நம்பு. சரி, நீ போய் குளிச்சுட்டு வா போ.
சரிங்கண்ணே. ம்.
அண்ணா.
நட்சத்திரம், அவனுக்கு சாப்பிட ஏதாவது ரெடி பண்ணுடா போ.
சரிண்ணா. ம்.
டேய், நீயும் போய் அவனுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுடா.
அவன் சமைக்க போறது நம்ம வீட்டில். அவன் உள்ள போனான்னு வைங்க, புகை கூட வெளியில வராது. அந்த அளவுக்கு டிராபிக் ஜாம் ஆயிரும்.
என்னடா சின்ன பையனை போய் சும்மா கண்ணு வைக்காதடா.
யாரு அவன்? சின்ன பையலா? அவன் பண்ற வேலையெல்லாம் சொன்னேன்னு வைங்களேன்.
டேய், அவன் வயசுல நீ என்னென்ன பண்ணனு நான் சொல்லட்டா?
அண்ணே, என்னண்ணே இப்படி சொல்லிட்டீங்க? நான் உங்க வளர்ப்புன்னு வெரி டீசென்ட்.
அவனை மட்டும் நான் என்ன வாடகைக்கு விட்டா வளர்க்குறேன்? ஏண்டா பழைய வீட்டை நாம எதுக்கு காலி பண்ணோன்னு தெரியும்ல?
எதுக்கு பண்ணோம்?
எல்லாம் நீ பண்ண வேலைதான். ஏண்டா அந்த ஹவுஸ் ஓனர் ஜெகநாதன் வீட்டுக்கு போய் அவர் பொண்ணுன்னு நினைச்சு அவர் பொண்டாட்டிய
அண்ணா, இப்ப என்ன, அவனுக்கு நான் ஹெல்ப் பண்ணணும் அவ்வளவுதானே? அதுக்கு எதுக்கு பழைய எஸ்டிடிலாம் நோண்டிட்டு இருக்கீங்க? இந்த சீரியல்ல உங்களுக்குன்னு ஒரு இமேஜ் இருக்கு. தயவு செஞ்சு வம்பா வார்த்தையை விட்டு நம்ம வாழ்க்கையில விளையாண்டுறாதீங்கன்னு.
ஏப்ரல் 20 லண்டன் மாநகரில் O2 Arena Star Vijay night. Star Vijay டிவியினுடைய நட்சத்திரங்கள் எல்லோரும் ஒன்றாக உங்களை சந்திப்பதற்கு ஏப்ரல் 20ஆம் தேதி லண்டனுக்கு வருகிறோம். வாருங்கள், கொண்டாடுவோம்.
Star Vijay night டிக்கெட்டுகள் கிடைக்கும் இடங்கள் Seelan super store, Akilan video மற்றும் Lakshmi's jewellers, South Harrow, Global Video, Louison, AJ Video, Hayes, Kaveri, Croydon, Eelam Video, Hounslow, Basford, Wembley, SGA Video மற்றும் Western Jewellers, Tooting, Sai off licence மற்றும் வெஸ்டர்ன் ஜுவல்லர்ஸ். மேலும் விவரங்களுக்கு லாக் ஆன் செய்யுங்கள் www.axs.com. மேலும் சிறப்பு சலுகையாக விஜய் டிவியின் புதிய வீவிங் கார்டு வாங்குபவர்களுக்கு Star Vijay நைட்டிற்கான 2 டிக்கெட்டுகள் இலவசமாக வழங்கப்படும். இச்சலுகை இருப்புள்ளவரை மட்டுமே.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இந்திரா, இந்து, என்ன பாரு, என்ன பாருடி, உனக்கு ஒன்னும் ஆகாது. இந்திரா ப்ளீஸ்.
நான் வேணா வெளியே இருக்கவா?
ஏன் நீ வேணா பேசி பாரு, ஒருவேளை கேக்கும்ல.
எனக்கு இந்திராவை இப்படி பார்க்கவே பிடிக்கல, பயமா இருக்கு.
சுச்சி, நம்ம இந்திராடா, என்ன பயம்?
இவ ஏன் இப்படி பேசாம படுத்திருக்கா? இவளை பார்க்கவே எனக்கு பயமா இருக்கு, பிடிக்கல.
ஹே, அப்படி சொல்லக்கூடாது, அவ கேட்டா வருத்தப்படுவாள்ல.
கேக்குமா நம்ம பேசுறது?
கேக்கும், கண்டிப்பா கேக்கும்.
நம்ம பேசுறது கேக்கும், ஆனா ஆன்சர் பண்ண மாட்டா. பாவம் இல்ல இந்திரா.
யார் சொன்ன ஆன்சர் பண்ண மாட்டான்னு? பண்ணுவா.
எங்க பண்றா? பேசாம தானே படுத்துட்டு இருக்கா.
இது இப்படி அழுதுட்டு இருந்தா அதை கேட்டு அவ கஷ்டப்படுவாள். அழாத சுச்சி, ப்ளீஸ்.
வீட்ல அப்பாவோட இந்திரா சண்டை போட்டப்ப கூட என்கிட்ட எவ்வளவு நல்லா பேசினா தெரியுமா? எனக்கு வேற அப்பா அம்மா இருந்தாலும் நான் தான் உனக்கு சிஸ்டர், அது இல்லைன்னா உதப்பேன்னு சொன்னா. எனக்கு உடம்பு சரியில்லாதப்போ எவ்வளவு ஃபீல் பண்ண தெரியுமா?
என் பர்த்டேக்கு வீட்டுல யாருமே கிடையாது. நானும் இந்திராவும் மட்டும்தான் இருந்தோம். கேக் வாங்கி சர்ப்ரைஸ் கொடுத்தா. இந்திரா உங்க ரெண்டு பேரும் எப்பவும் மிஸ் பண்ணிட்டே இருந்தா. நான் உன்னை எப்பவும் நினைச்சிட்டே இருந்தேன். நான் டெய்லி பேசியிருக்கணும். நீ லோன்லியா இருக்கேங்கிறத புரிஞ்சிருக்கணும். சாரிடி, நான் டெய்லி பேசுறேன், எழுந்து வா. நீ எல்லாத்தையும் தனியா ஃபேஸ் பண்ண கத்துக்கணும்னு நினைச்ச இந்திரா, அதான் உன்னை பார்க்க வரவே இல்லை. இப்போ நீ எப்படி இருக்கன்னு கேள்விப்பட்டதும் உன்னை பார்க்காம இருக்க முடியல. இனிமே நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் இந்திரா, ப்ராமிஸ். உனக்கு கேக்குதா இந்திரா? இந்திரா, நீ வேணும் இந்திரா எங்களுக்கு. நீ இல்லாத அந்த வீட்ல ஒரு நிமிஷம் கூட எங்களால உட்கார முடியல. எல்லாரும் இங்க இருக்கோம். இது புரியுதாடி உனக்கு? ஏதாவது பேச ட்ரை பண்ணு. நடந்த எல்லாத்தையும் மறந்துரு இந்திரா. இனிமே அப்படி எதுவும் நடக்க விட மாட்டோம். எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு ஃப்ரெஷ்ஷா எழுந்து வாடி. நீ வருவ, எனக்கு தெரியும். நம்ம வீட்ல ஜாஸ்தியா பேசுறது இவதான். ஸ்கூல்ல காலேஜ்ல எது நடந்தாலும் என்கிட்ட சொல்லுவா. எது நடந்தாலும் என்கிட்ட தான் முதல்ல சொல்லுவா. எப்படி உன்னால இவ்வளவு நேரம் பேசாம இருக்க முடியுது?
நம்ம ரெண்டு பேரும் ஒரே காலேஜ்ல இருந்தா நல்லா இருக்கும், சேர்ந்தே போய் சேர்ந்தே வரணும் இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருந்தா. இப்ப இவ மட்டும் இப்படி படுத்துட்டு இருந்தா நான் இப்படி காலேஜ் போறதா சொல்லு இவ கிட்ட.
நாங்க பேசுறது கேக்குதா இந்திரா? எங்க எல்லாருக்குமே நீ வேணும்.
அக்கா,
யாராலையும் எதுவுமே பண்ண முடியல. உனக்கு இதெல்லாம் புரியுதா?
எழுந்துரு இந்திரா. இந்திரா, இந்திரா,
டாக்டர் வர டைம் ஆயிடுச்சு, எல்லாம் வெளியில வாங்க.
இந்திரா.
அம்மா, நீ எப்ப எழுந்திருப்பேன்னு தெரியாதுன்னு டாக்டர் சொல்றாருமா. இப்ப நான் என்ன பண்றது? இப்ப நான் என்ன பண்றது? எந்த மருந்துக்கும் பாடி ரியாக்ட் பண்ணலன்னு சொல்றாரு. அம்மா, ஏண்டா எங்க யாரையும் பிடிக்காம போயிடுச்சா உனக்கு? எங்க கூட இருக்க வேணாம்னு நினைக்கிறியாம்மா? அம்மா, எனக்கு எப்பயும் ஒரு பெருமை உண்டுடா, நான் ஒரு நல்ல அப்பான்னு. அப்பப்போ எனக்கு சந்தேகம் வந்தா கூட நான் அதை நம்பியிருக்கேன்டா. என் குழந்தைங்களுக்கு எப்பவும் நான் நல்லதா செஞ்சிருக்கேன். ஆனா அதெல்லாம் பொய்ங்கிற மாதிரி நீங்க வந்து படுத்திருக்கம்மா. எவ்வளவு பாசமான பொண்ணுமா நீ. சிரிப்பு விளையாட்டுமாவே இருப்பல்ல. உன் சிரிப்பு என் காதுல கேட்டுக்கிட்டே இருக்குடா. நீ எழும்பி சிரிச்சுக்கிட்டு அப்படியே உட்கார மாட்டியான்னு நினைச்சிட்டு இருக்கேன்டா. பிளீஸ்மா, பிளீஸ்டா, எழுந்துடுறா, எழுந்துடுறா. அவளை அன்பா இருந்த பொண்ணு டக்குன்னு மாறுற கோவப்படுறேன்னு கவனிச்சதும் நான் அவன்கிட்ட பேசியிருக்கணுமா? உன் பிரச்சனை சரி பண்ண பார்த்திருக்கணும். ஆனா நான் என்ன பண்ணேன்? கோவப்பட்டேன். அங்க போவாத இங்க போவாதன்னு உன்னை கண்ட்ரோல் பண்ண பார்த்தேன். என்னை விட உன் பேரண்ட்ஸ் கிட்ட என்ன இருக்குன்னு சின்ன பிள்ளை மாதிரி எரிச்சல் பட்டேன். கடைசி வரைக்கும் உன்னை புரிஞ்சுக்கவே இல்லடா. உன்னை சரி பண்ணணும்னு நினைக்கவே இல்லடா. இந்திரா, இந்திரா, கேக்குதாடா நான் பேசுறது? அம்மா, எழுந்திருச்சு வாடா, எழுந்திருச்சு உட்காருடா, அப்பான்னு கூப்பிடுறா, பிளீஸ்டா. இந்திரா, இந்திரா, கேக்குதாடா நான் பேசுறது? விளையாண்டது போதும்மா, எந்திரிச்சு வாம்மா, அப்பான்னு கூப்பிடுமா. அம்மா, அம்மா. அசோக் பாருங்க அசோக், இந்திரா எப்படி படுத்திருக்கான்னு.
என்னால தாங்க முடியலன்னு இவள்கிட்ட யார் சொல்றது? நான் பேசுறது இவளு கேட்குமா கேட்காதா? இவளால யோசிக்க முடியுமா முடியாதா? ஒண்ணுமே தெரியல அசோக். வேற எங்கேயாவது வலிக்குதா? அத சொல்ல முடியாம கஷ்டப்படுறாளா? எதுவுமே தெரியல அசோக். இந்திரா, இவளை எப்படி ஆக்கணும்னு நான் சும்மா விடக்கூடாது. என் பொண்ணை அழ வச்சவன நான் சும்மா விடக்கூடாது. விட மாட்டேன், விட மாட்டேன்.
மாமா வேண்டாம்.
இல்ல, என் பிள்ளைய அழ வச்சவன் எவனுமே உயிரோட இருக்கக்கூடாது.
மாமா, இருக்கிற பிரச்சனையில நீங்க வேற ஏதாவது பண்ணிக்கிட்டு வேண்டாம் ப்ளீஸ்.
என்ன அசோக், என் பொண்ணே இங்க எழுந்திருக்க முடியாம படுத்திருக்கா. இதுக்கு மேல என்ன பிரச்சனை வந்துட போகுது?
மாமா முதல்ல இந்திரா எந்திரிக்கிட்டோம், அப்புறம் பாத்துக்கலாம் மாமா. பேசாம இருங்க
முடியாது. இவளை எப்படி பார்த்துட்டு நான் சும்மா இருக்க முடியாது. நான் சும்மா இருக்க முடியாது.
மாமா. மாமா.
ஹாய், உங்களுக்கு ஒரு சின்ன இல்லை பெரிய சர்ப்ரைஸ். Star Vijay டிவி மிகப்பெரிய ஒரு Star நைட் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, Star விஜயோட லண்டன் லான்ச்சும் அன்றைக்கி தான் நடக்க போகுது. நிறையா ஆர்டிஸ்ட், நிறையா ஆக்டர்ஸ், ஆக்ட்ரஸஸ் எல்லாருமே அதில் பங்கேற்க போகிறாங்க. நான் இருப்பேன், நீங்கள் இருப்பீங்களா? April 20th London O2 Arena, make it.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மச்சான் என்னடா ஆச்சு?
நானே ஃப்ளாப் ஆயிடுச்சுன்ற கடுப்புல உட்காந்துருக்கேன், நீ ஏன்டா கடுப்பேத்திட்டு இருக்க?
என்னவா அவளுக்கு?
அவளை செத்துட்டான் தானே சொல்றானுங்க. செத்துட்டா பிரச்சனை இல்லை, ஆனா கண்ணு முழிச்சான்னு வச்சுக்க நம்ம எல்லாரும் செத்தோம்.
இப்ப என்ன பண்றது?
இருடா, நானே அதான் யோசிச்சுட்டு இருக்கேன், நீ வேற.
ஏய் தோகராம் பாரா, வாங்கடா.
ஏய் யாரா நீங்களா?
ஏய்
சொல்லுடா.
நான் இல்ல, இவன் தானே.
டேய் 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 சொல்லிடு. டேய் ஐயோ மா டேய் ஆ ஆ ஆ ஆ மா மா டேய் சொல்றா. ஆ ஆ ஆ ஆ.
டேய், அவளை ஆஸ்பத்திரியில படுக்க வச்சுட்டு நீ ஊர் சுத்திக்கிட்டு இருக்கியா? படிக்க அனுப்ப முடியல, தனிய வெளியே அனுப்ப முடியல, மிரட்டுறது, ஆசிட் அடிக்கிறது, வீடியோ எடுக்கிறதுன்னு எத்தனை டார்ச்சரா பண்ணுவீங்க? ஏண்டா பிள்ளைங்க உங்களை நம்பி ஃப்ரெண்டா பழகுனா துரோகம் பண்ணுவீங்களா? உங்களுக்கெல்லாம் பயந்துகிட்டு படிக்க போகாத, பசங்கள்கிட்ட பேசாதேன்னு நாங்க எங்க பொண்ணுங்களை அடக்கி வீட்டுக்குள்ளே வச்சுக்கணுமா? சொல்லுடா, சொல்லுடா ராஸ்கல். டேய், உன் மேல எவ்வளவு நம்பிக்கை இருந்தா பாட்டிக்கு வந்திருப்பா. அவளை என்னெல்லாம் நீ பண்ண நினைச்சிருப்ப. பாவி பயல, தெரியாத இடத்துல ராத்திரியில கண்ணு முன்னு தெரியாம ஓடி வண்டி இடிச்சு இன்னைக்கு என் மக உன்ன மாதிரி ஆளெல்லாம் உயிரோட இருக்க கூடாதுடா, உயிரோட இருக்க கூடாது. இல்லைன்னா இந்திராவுக்கு பண்ணத நீ வேற யாரோ இருக்கும் பண்ணுவ.
அங்கிள், அங்கிள் வேணாம் அங்கிள், அங்கிள் தெரியாம பண்ணிட்டேன் அங்கிள், அங்கிள் வேணாம் uncle, please uncle, uncle, uncle தெரியாம பண்ணிட்டேன் அங்கிள், அங்கிள் தெரியாம பண்ணிட்டேன் அங்கிள்.
தெரியாம பண்ணியா? எதுடா என் பொண்ண கண்ணு திறக்க முடியாம படுக்க வச்சிருக்கே, அதுவா?
Please uncle.
என் மகளை அழ வச்சுட்டு நீ ஒரு நிமிஷம் கூட உயிரோட இருக்க கூடாது. செத்து தொலைடா.
Uncle, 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 uncle.